Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் கோவிந்த். உங்கள் முதலீடுகளை நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, டிசிப்ளினாக, ஸ்மார்ட்டாக ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் ரொம்பவே லக்கி. ஏன்னா இன்றைக்கி நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் SIP பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே SIPங்கிறது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட் ஆஃப் மணியை ரெகுலர் டைம் ஃப்ரேமில் மந்த்லியோ ஆர் குவார்ட்டர்லியோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது தான் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அதாவது SIPன்னு சொல்லுவோம். SIP மூலியமாக முதலீடு பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் மணியை கூட ரெகுலராக உங்களால் மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸ்மால் அமௌண்ட்டுங்கிறது இங்கே 100 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் கூட சில ஃபண்டுகளில் கண்டினியூஸாக உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா டைமிங் ரிஸ்க்கை உங்களால் அவாய்ட் பண்ண முடியும். இது எப்படின்னா, மார்க்கெட்டில் ஒருத்தர் லம்சமாக முதலீடு பண்ணுறாருன்னா மார்க்கெட் பீக்கில் இருக்கும்போது அதனோட உச்சத்திலேயோ அல்லது கொஞ்சம் இறங்கி இருக்கும்போதே இன்வெஸ்ட் பண்ணிட்டாருன்னா அகைன் மார்க்கெட்டில் ஃபால் வரும்போது அவர்கிட்ட முதலீடு பண்ணுறதுக்கான பணம் இருக்காது. இதுவே நீங்கள் SIP மூலியமாக முதலீடு பண்ணும்போது 5-6 வருடங்களுக்கு கண்டினியூஸாக மார்க்கெட் எங்கே கரெக்ஷன் ஆனாலும் உங்களால் மாதம் மாதம் உங்களோட அமௌண்ட்டை கட்டாயமாக முதலீடு பண்ணியிருக்க முடியும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ருபி காஸ்ட் ஆவரேஜிங் உங்களுக்கு SIP மூலியமாக முதலீடு பண்ணும்போது பெட்டராகவே இருக்கும். இது எப்படின்னா, மார்க்கெட் எந்த கரெக்ஷன் பார்த்துருந்தாலும் நீங்கள் ஹை ப்ரைஸில் வாங்கியிருந்தாலும் அகைன் மார்க்கெட் ஒவ்வொரு லோ போகும்போதும் குறைந்த விலையில் அதிகமான யூனிட்டை அக்குமுலேட் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களோட ஆவரேஜ் காஸ்ட்டுங்கிறது பாட்டம் ப்ரைஸுக்கு நியரஸ்டாகவே இருக்கும். இந்த மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதுனால கட்டாயமாக உங்களால் டிசிப்ளினாகவும் கன்சிஸ்டன்சியாகவும் லாங் டைமில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க முடியும். இந்த மெத்தடில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கட்டாயமாக 7-8 வருடங்களில் நீங்கள் கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்த அமௌண்ட்டுங்கிறது ஒரு கணிசமான தொகை உங்களுக்கு கொடுத்துருக்கும். உங்களோட லாங் டைம் ஃபினான்ஷியல் கோலை கட்டாயமாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். இந்த SIP எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன அமௌண்ட்டை முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டை உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்தோ இல்லை ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல இருந்தோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண டேட்டில் எவ்ரி மந்த் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகிட்டு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் ஆகிடும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பர் மந்த்துக்கு 1000 ருபீஸ்னு ஒரு 10 வருஷத்துக்கு முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட டோட்டல் முதலீட்டு அமௌண்ட் வந்துட்டு 1.2 lakhs இருக்கும். ஆனுவல் ரிட்டர்ன் 12% கிடைச்சா கூட உங்களோட டோட்டல் க்ரோத் ஆஃப் அமௌண்ட்டுங்கிறது 2.4 lakhs கிடைச்சிருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக்டிவ் அண்ட் பேசிவ் ஃபண்ட், இது ரெண்டில் பேசிவ் ஃபண்டை செலக்ட் பண்ணுறது ரொம்பவே புத்திசாலித்தனம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆக்டிவ் ஃபண்டில் ஒரு ஃபண்ட் மேனேஜர் உங்களோட போர்ட்ஃபோலியோவை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிட்டு இருப்பார், அலோகேஷன் பண்ணிட்டு இருப்பார். ஒருவேளை ஃபியூச்சர்ஸில் அந்த ஃபண்ட் மேனேஜர் இருக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமோட ரிட்டர்னும் பாதிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதை கம்பேர் பண்ணும்போது பேசிவ் ஃபண்டில் ரிஸ்க் மிகவே குறைவு. எப்படின்னா, பேசிவ் ஃபண்டில் ஃபண்ட் மேனேஜர் ஒருத்தர் அதிகமாக ஆக்டிவ்ல இருக்க மாட்டார். ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு Nifty 50 index ஃபண்டை எடுத்துக்கிட்டோம்னா அந்த Nifty 50 index ஃபண்டில் Nifty 50யில் என்ன வெயிட்டேஜ் ஒரு ஒரு ஸ்டாக்ஸுக்கும் கொடுத்துருக்காங்களோ அதே வெயிட்டேஜ் தான் இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் ஸ்கீம்லேயும் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஃபியூச்சர்ஸில் ஏதாவது ஒரு ஸ்டாக்கோ ஏதோ ஒரு கம்பெனியோ பர்ஃபார்ம் பண்ணாமல் போச்சுன்னா Nifty 50யில் ரேண்டமாக அதை ரிவ்யூ பண்ணி அந்த கம்பெனியை எக்ஸ்க்ளூட் பண்ணிவிட்டு புதுசாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கம்பெனியை இன்க்ளூட் பண்ணுவாங்க.
இப்போ Nifty 50யில் என்ன நடந்ததோ அதையே தான் இந்த ஃபண்டோட ஸ்கீமில் ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனியை எக்ஸிட் பண்ணிட்டு புதுசாக Nifty 50யில் இன்க்ளூட் பண்ண கம்பெனிஸை இன்க்ளூட் பண்ணிடுவாங்க. ஸோ Nifty 50 index என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்கோ அதே தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் பேசிவ் ஃபண்ட் ஸ்கீமும் கொடுக்கும். அதனால் இதில் ரொம்ப ஆக்டிவ் ஃபண்டை காட்டிலும் பேசிவ் ஃபண்ட் ரிஸ்க் குறைவாகவே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் SIPங்கிறது ஒரு பவரான டூல்னே சொல்லலாம். ஏன்னா பல இடங்களில் உங்களோட எமோஷனலான டிசிஷன் எடுக்கிறத இது அவாய்ட் பண்ண வைக்கும். எப்படின்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் மார்க்கெட் நல்லாவே ஃபாலாக இருந்தது. இந்த ஃபாலில் ஒவ்வொருத்தரோட போர்ட்ஃபோலியோலையும் பர்டிகுலர் ஸ்டாக் 40லேருந்து 50லேருந்து 60% வரைக்கும் கரெக்ஷன் ஆனிச்சு. இந்த மாதிரி டைமில் இதுக்கப்புறம் அந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ண முடியாதுன்னு எமோஷனலாக நிறைய பேர் ராங்கான டிசிஷன் எடுத்து அந்த ஸ்டாக்கை செல் பண்ணிவிட்டு அகைன் வாங்கிக்கலாம்னு வெயிட் பண்ணுவாங்க. அகைன் இப்போ மார்க்கெட் 2000 புள்ளி மேலே ஏறினோடனே அந்த ஸ்டாக்ஸுமே 10-20% மேலே ஏறி இருக்கும். ஓகே, இதுக்கப்புறம் மார்க்கெட் இறங்காது, ரெக்கவரி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பை பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு வேளை ஃபியூச்சர்ஸில் இன்னும் ஒரு 2 மாதம் மார்க்கெட் கரெக்ஷன் ஆகுதுன்னா அகைன் திரும்பவும் அவங்க செல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எமோஷனலாக சில டிசிஷன் தப்பாக எடுத்துகிட்டு இருப்பாங்க டேரக்ட் ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில். ஆனால் இதுவே நீங்கள் ஒரு 5-6 வருடங்களுக்கு SIP பண்ண போகிறேன், பர்டிகுலராக மந்த்லி இந்த அமௌண்ட்டு தான் பண்ண போகிறேன்னு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை டிசிஷன் பண்ணியிருப்பீங்க. அப்போது மந்த்லி மந்த்லி மார்க்கெட் என்ன தான் டிப்பு வந்தாலும் கரெக்ஷன் வந்தாலும் நீங்கள் அந்த மணியை டிசிப்ளினாகவும் கன்சிஸ்டன்சியாகவும் கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இதனால் என்ன ஆகும்னா உங்களோட குறைவான விலைக்கு அதிகமான யூனிட்டை நீங்கள் அக்குமுலேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ இது மூலிமா உங்களோட எமோஷனலான ராங்கான டிசிஷன் எடுக்கிறத அவாய்ட் பண்ண வைக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம் SIPங்கிறது ஒரு பவரான இன்வெஸ்ட்மெண்ட் டூல்னே சொல்லலாம். உங்களோட ஃபினான்ஷியல் கோலை ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ப்ரெஷர் இல்லாமல் லாங் டைமில் ஈஸியாக ஸ்மார்ட்டாக அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக இந்த மாதிரி மார்க்கெட் ஃபாலிங் இருக்கிற டைமில் SIPயில் ஒரு இண்டெக்ஸ் ஓரியன்ட் ஃபண்டில் ஸ்டார்ட் பண்ணுறது மூலிமா ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். இந்த மாதிரி வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு ஏர்லியாகவே உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்க. மேலும் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சந்தேகங்களுக்கும் நம்மளோட சப்போர்ட்டுமே எடுத்துக்கலாம். அதுக்கு டிஸ்பிளேல தெரியிற மெயில் ஐடிக்கோ அல்லது வாட்ஸ்அப் நம்பருக்கோ மெயில் பண்ணுங்க. ஆர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் Telegram channel link கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.